ICC champion trophy 2025 விறுவிறுப்பாக இடம்பெற்று வருகிறது. இந்த தொடரின் இரண்டாவது போட்டி இன்று துபாயிலே இந்திய மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலே இடம்பெற்றிருந்தது. இதில் இந்திய அணி சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கின்றது. முதலில் துடுப்படுத்த ஆடுவதற்கான சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொண்ட பங்களாதேஷ் அணி 228 ஓட்டங்களை பெற்றிருந்தது. ஆரம்பத்தில் விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டாலும் கூட பங்களாதேஷ் அணியினுடைய தௌஹித் ஹிதாய் மற்றும் ஜாகர் அலி ஆகியோர் சிறப்பாக விளையாடியிருந்தார்கள். அலி சதத்தை தவற விட்டிருந்தார். குறிப்பாக அரை சதத்தோடு ஆட்டம் இழந்திருந்தார். ஆனால் தௌஹித் ஹிதாய் சிறப்பாக விளையாடி சதத்தை குவித்திருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்த வந்த இந்திய அணி சுப்மன் கில்லினுடைய சதத்தின் உதவியோடு வெற்றி இலக்கை அடைந்திருந்தது. இதில் சில சாதனைகள் படைக்கப்பட்டிருக்கின்றன. முகமது ஷமி இந்திய அணியினுடைய வேகப்பந்து வீச்சாளர் 200 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றார். ஆக குறைந்த போட்டிகளில் 200 விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்கள் வரிசையில் இரண்டாவது வீரராக இருக்கின்றார். இவரும் சக்லைன் முஸ்டாக் ஆகிய இருவருமே 104 போட்டிகளில் மாத்திரம் பங்கேற்று 200 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கின்றார்கள். மிச்சல் ஸ்டாக்கை 102 போட்டிகளில் விளையாடி 200 விக்கெட்டுகள் வீழ்த்தி முதலிடத்தில் இருக்கின்றார். அது மாத்திரமல்ல, வேகமாக 11,000 ஓட்டங்களை ODI போட்டிகளில் கடந்திருக்கக்கூடிய இரண்டாவது வீரர் என்ற பெருமையை rohithsharma பெற்றிருக்கின்றார். இவருக்கு அதிகமாக, அதாவது குறைந்த போட்டிகளில் விளையாடி 11,000 ஓட்டங்களை குவித்திருந்த வீரர்கள் வரிசையில் முதலிடம் இருப்பவர் viratkohli. நேற்று இடம்பெற்ற முதலாவது போட்டி கராச்சியிலே பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்றிருந்தது. அதில் நியூசிலாந்து அணி சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கின்றது. முதல் போட்டியிலே வெற்றி பெற்றிருந்தது. அது மாத்திரமில்லாமல் நேற்றைய நாளில் 2 சதங்கள் பெறப்பட்டிருந்தன. டாம் லெத்தம் மற்றும் will young ஆகியோர் சதத்தை குவித்திருந்தார்கள். இன்றும் 2 சதங்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்தியாவின் submangil மற்றும் பங்களாதேஷினுடைய தௌஹித் ஹிதாய் ஆகியோரும் சதத்தை குவித்திருக்கின்றார்கள்.